நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஹே வைஷ்ணவி தேவி, பூமியில் போய் இருப்பதற்கு சமுத்திரராஜன் ராஜா ரத்னாகரருக்கு மகளாக பிறக்க வேண்டும். பிறந்தாலும் வசிக்க வேண்டியது ஹிமாலயத்தில் ஹிமவதி என்னும் கஷேத்திரத்தில். தங்கள் ஆணைப்படியே மகாலட்சுமி.
மகாமந்திரி நிர்ஜயரே, ஆனந்த வாழ்வு இதுவே. தங்கள் இல்லம் இனி குழந்தை மொழிகளை கேட்கப் போகின்றது.
இதெல்லாம் தாம் வாழ்த்திய வாழ்த்துக்களின் பலன் மன்னா.
மகாமந்திரி, தாம் வாழ்த்துக்களுக்கு உகந்தவர். தாம் இருப்பது எனக்கு ஆட்சி அதிகார கடமைகளை செயலாக்க உதவுகிறது. ராஜாங்க செயல்களை வரம்பு மீறாமல் செய்ய முடிகிறது. அப்படி செய்வதில் அமைச்சரே உங்கள் பங்கும் இருக்கிறது. தாம் தந்தையாக போகிறீர்கள். அது பற்றி ராணிக்கும் எனக்கும் மகிழ்ச்சி. இப்படி ஒரு மங்கள நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு என்னையும் ராணியையும் அழைத்தீர்களே, இதயம் கனிந்த மகிழ்ச்சி அமைச்சரே.
நான் செய்த பாக்கியம் அரசே. தாம் தமது மகாராணி சுபமான நிகழ்ச்சி நடப்பதற்கு வருகை தந்து பெருமைப்படுத்தினீர்கள், அன்புள்ளம் காட்டினீர்கள்.
மகாமந்திரி, காலம் கைகூடி களிப்பு தரும் நேரம் இது. இது பகவதி மாதா மகாலட்சுமியின் கருணை அல்லவா? நலமோடு இரு, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க.
செல்க. சூழ் கொண்ட தாய் உனக்கு சுகப்பிரசவமாக. இனி நீ உடலை வருத்திக் கொள்ளக்கூடாது. சேய்க்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது. நினைவிருக்கட்டும், தாயாக போகிறவள் நீ பெண்ணாக பிறந்ததின் கௌரவம். அம்மா, உன் மீது ஜெகன்மாதா மகாலட்சுமியின் திருவருள் இருக்கிறது. அந்த அன்னை ஜெகன்மாதா இந்த உலகத்தை உருவாக்குகிறாள், அவளே பாதுகாக்கிறாள். அன்னை என்றால் சுமந்து பெற்று வளர்ப்பது, பெண்ணுக்கு பெருமை தருவதே தாய்மை எனும் பெயரடைவதுதான், குழந்தைகளை வளர்ப்பதுதான். தாய் என்பவளே தெய்வம்தானே. இப்படியே நீ என்றென்றும் வாழ்க. உன் மனதிலே சந்தோஷம் நிலை பெறுக. பிள்ளையின் செல்லக்குரல் எப்போதும் செவியில் இன்பமழை பொழிக. வாழ்த்துகிறேன் மனமாற உங்கள் இருவரையும்.
மகாராணி, முன்னோர் செய்த தவப்பயனால் உங்கள் வாழ்த்துக்களை பெற்றோம். மீண்டும் ஒரு முறை எங்களை வாழ்த்துங்கள்.
மாதா, மாதா, மாதா. என் மாதா, நியாயமா இந்த உன் சோதனை? எப்போதும் உன்னையே நம்புகிறேன். காப்பாய் நீ என்று காத்திருக்கிறேன். ஊமையாகவே இருக்கின்றாயே. இப்படி மௌனமாயிருப்பதின் காரணம் என்ன அறியேன் தாயே. புரியவில்லை அம்மா. நான் படும் வேதனையை எப்படி எடுத்துச் சொல்வதென்று எனக்கே தெரியாது. மௌனம் ஏனம்மா, மௌனம் எதற்காக?
விஜயா, தளரக்கூடாது விஜயா, தளரக்கூடாது.
என்னால் முடியாது, இயலாது. என்னுடைய துயரங்கள் பெண்ணாக பிறந்த யாருக்கும் இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் அவள் வாழக்கூடாது.
ராணி நான். அரண்மனை வாழ்வும் அது தொடர்பான அத்தனை அதிகாரங்களும் எனக்கு இருக்கின்றது. மகிழ்ச்சி அதில் வருமா? மலடி என்ற உள் உணர்வு என்னை அமைதியாக வாழ விடுமா? மௌனம் உனக்கு தகுமா? நித்திய பூஜைகளும் நீயே கதி என்று நான் புலம்புவது உன் காதில் விழாமல் இருக்குமா? உங்களால் பதில் சொல்ல முடியுமா?
பொறுமை இழந்தால் பெருமையா விஜயா? ஆத்திரத்தால் மாதா லட்சுமிக்கு நேத்திரங்கள் இல்லை என்று நீ நினைக்கலாமோ?
மாதா என்னை சோதிக்கலாமோ? நான் கேட்க கூடாதோ?
மாதாவை குறை சொன்னால் என் ராணி அது சரியல்ல. நம்பிக்கை பழுதுபட்டால் தெய்வம் நமக்கு துணை செய்யாது.
தாமே சொல்லுங்கள் சுவாமி, பெண் தானே நான். அரண்மனை அந்த புறத்தில் பிள்ளை அழுகின்ற குரல் என்றுதான் கேட்கப் போகின்றது. மலடி என்பார்களே மன்னா, என்னால் உங்களுக்கு அவமானம் இல்லையா?
துன்பம் உன்னை இப்படி பேச வைக்கிறது விஜயா. மாதா நம்மை பரிசோதிக்கின்றாள். இப்படி பேசினால் குழந்தை வருமோ? நீ ஒன்றை மறந்து விட்டாயோ? என் மாதா மகாலட்சுமியே அன்று என் சொப்பனத்திலே வந்து நம்பிக்கை அளிக்கின்ற செய்தி தந்தாள். நம்பினார் கெடுவதில்லை. மாதா மகாலட்சுமி எப்போதும் நம்பியவரை கைவிட்டதே இல்லை. மழலை செல்வம் நம் அரண்மனையில் ஆனந்த இன்பம் தரப்போகிறது. நம் பிள்ளையை நீ தாலாட்டுவாய்.
சரி சுவாமி. மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்னை.
மன்னிப்பு என்னிடம் அல்ல, மாதாவிடம் கேள்.
மன்னித்து விடு என்னை மாதா, மன்னித்து விடு என்னை. பெண்ணல்லவா, பொறுமை இல்லை. மன்னித்து விடு என்னை.